ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருணஸ்ரீ. நம்ம ஓவராக சுத்தம் பார்க்கும்போது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ பண்ணுறது ஆச்சாரம் பார்க்குறவன் காசிக்கு போன கதையால இருக்குது அப்படின்னு. அது என்ன கதை உங்களுக்கு தெரியுமா? வாங்க நேராக கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ஆசாமி இருந்தான். அவன் ரொம்பவும் சுத்தம் பார்க்குற ஆள். அவனுக்கு எதை கண்டாலும் அருவருப்பாக இருந்தது. ஒரு சமயம் நம்ம ஆள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தான். கல்யாணம் முடிஞ்சு சாப்பாடு பந்தி ஆரம்பமாச்சு. நம்ம ஆள் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டான். சாப்பாடு பிரமாதமாக இருந்துச்சு. இவனுக்கு பக்கத்து இலையில உட்கார்ந்திருந்த ஆசாமி பால் பாயாசத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தான். அப்போ எச்சில் நம்ம ஆளு மேலே தெரிச்சிட்டுது. நம்ம ஆளு தான் ரொம்பவும் சுத்தம் பார்க்குற ஆளாச்சே, இந்த கருமத்தை காசியில் போய் தான் தொலைக்கணும்னு நினச்சிக்கிட்டு மறுநாளே காசிக்கு கிளம்பி போனான். அந்த காலத்தில் இப்போ மாதிரி பஸ்ஸு ரயிலு வசதியெல்லாம் கிடையாதே. வசதி இருக்கிறவங்க வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க, வசதி இல்லாதவங்க கால்நடையாகவே போவாங்க. போய் சேரவே பல நாள் ஆகும். பகல் முழுக்க நடப்பாங்க. இரவு நேரத்தில் ஏதாவது சத்திரத்துலேயோ அல்லது யார் வீட்டு திண்ணையிலையோ படுத்து தூங்கிட்டு மறுநாள் பயணத்தை தொடங்குவாங்க. இப்படி மற்றவங்க தங்குறதுக்கு வசதியாகவே அந்த காலத்தில் பெரிய திண்ணைகள் வைத்து வீடு கட்டினாங்க. திண்ணையில் வந்து தங்குறவங்களுக்கு சாப்பாடோ இல்லை நீர்மோரோ இல்லை தங்கள் சக்திக்கு முடிஞ்ச ஏதோ ஒன்றை அவங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. நம்ம ஆள் பகல் முழுக்க நடந்துட்டு ராத்திரியில் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து சுருண்டு படுத்தான். அந்த வீட்டு ஆள் வந்து, ஐயா உங்களை பார்த்தா ரொம்ப தூரம் நடந்து களைச்சி போனவராக தெரியுது, வாங்க ஐயா வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுங்க அப்படின்னாரு. நம்ம ஆளுக்கு நல்ல பசிதான், ஆனால் ஆச்சாரம் தடுத்தது. கடைசியில் வயிறு தான் ஜெயிச்சுது. நம்ம ஆளு சாப்பிட சம்மதிக்கவும் அந்த ஆளு தன்னோட மனைவியை கூப்பிட்டு இவனுக்கு சாப்பாடு போட சொன்னார். கை கால் சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பிட உட்கார்ந்த நம்பாளு, அம்மா எனக்கு இலையில் சாப்பிட்டு தான் பழக்கம், அதனால் இலையில பரிமாறணும்னு சொல்ல கொஞ்சம் யோசித்த அந்த அம்மா சரின்னு சொல்லி ஒரு இலைய கொண்டு வந்து போட்டு சாப்பாடு பரிமாறினாங்க. சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு அருமையாக இருந்துச்சு. நம்மாள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சு இலை எடுக்கும்போது அந்த அம்மா ஓடி வந்து, ஐயா நான் எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப பத்திரமா எடுத்துட்டு போனாங்க. இதை பார்த்த நம்மாளு, தூர வீசி எரிய போற இலைய என்னத்துக்கு இவ்வளவு பத்திரமா எடுத்துட்டு போறீங்கன்னு கேட்க, அந்த அம்மா, இந்த ஊர்ல வாழை இலை கிடைக்கிறது குதிரை கொம்பு தான். என்னோட மாமனாரும் உங்களை போல வாழை இலையில சாப்பிட்ற ஆளு. அவருக்காக ஒரே ஒரு வாழை இலை வாங்கி வச்சிருக்கோம். அவர் சாப்பிட்டதும் அதை கழுவி பத்திரமா எடுத்து வச்சிருவோம். நீங்க வந்து வாழை இலையில தான் சாப்பிடுவேன்னு சொன்னதும் இலை இல்லைன்னு சொல்லவும் மனசு வரல, உங்களை பட்னியா போடவும் மனசு வரல. அதான் என்னோட மாமனார் சாப்பிட்ற இலையில உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இப்போ பத்திரமா எடுத்து வைக்கிறேன்னு சொல்லவும் இவனுக்கு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் தொண்டையில சிக்கிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த கருமத்தையும் காசியில போய் தொலைச்சிடுவோம்னு நினச்சிக்கிட்டு படுத்து தூங்கினான். மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சான். அன்னைக்கு பகலெல்லாம் நடந்து ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில தங்கினான். அந்த வீட்டம்மா இவனை பார்த்ததும், ஐயா சாப்பாடு சூடா இருக்கு, வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு படுங்க என்றதும் நம்மாள் முன்னெச்சரிக்கையா வாழை இலை வேண்டாம்னு சொல்லிட்டு, தினமும் புழங்காத மண் பாத்திரம் இருந்தா அதுல சாப்பாடு போடுங்க அப்படின்னா. அந்த அம்மா ஒரு அறைக்குள்ள போய் ரொம்ப நேரம் தேடி துருவி ஒரு மண் பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் இவனுக்கு சாப்பாடு வச்சா. திருப்தியா சாப்பிட்ட இவன் மண் பாத்திரத்தை கிணற்றடிக்கு கொண்டு போய் கழுவ ஆரம்பிச்சான். கை தவறி கீழே விழுந்து மண் பாத்திரம் உடஞ்சி போச்சு. இதை பார்த்ததும் அந்த வீட்டில் இருந்த ஒரு கிழவி குய்யோ முறையோன்னு கத்த ஆரம்பிச்சிட்டுது. என் புருஷன் சாக கிடந்த கடைசி காலத்துல இந்த பாத்திரத்துல தான் அவர் கை கழுவி வாய் கொப்பளிப்பார். என்னோட கடைசி காலத்துக்கு இது உதவும்னு பத்திரமா வச்சிருந்தேன். அதை இந்த பாவி இப்படி போட்டு உடச்சிட்டானேன்னு அலறிச்சு. நம்ம ஆளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் இருக்கவே இருக்கு காசி, அங்க போய் இந்த கருமத்தையும் தொலைச்சிடுவோன்னு நினைச்சிட்டு படுத்தான். மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சான். அன்னைக்கு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில தங்கினான். அந்த வீட்டுல இருந்த பாட்டி இவனை சாப்பிட சொன்னான். இவன் முன்னெச்சரிக்கையா, இலை பாத்திரம் எதுவும் வேண்டாம், நான் கையை நீட்டுறேன், நீங்க கரண்டியால எடுத்து போடுங்கன்னு சொன்னதும் அந்த பாட்டியும் அது மாதிரி செய்ய வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு திண்ணையில வந்து உட்கார்ந்தான். அங்கிருந்த ஒரு மாட பிறையில வெத்தலை பாக்கு இருந்தது. பாட்டி நமக்கு தான் வச்சிருக்கு போல இருக்குன்னு நினைச்சு இவன் பாக்கை எடுத்து வாயில போட்டு கடிச்சான். இவன் கடிச்சதும் பாக்கு உடைப்படுற சத்தம் வீட்டு உள்ள இருந்த பாட்டிக்கு கேட்டுது. பாட்டி குடுகுடுன்னு ஓடி வந்து என்னன்னு விசாரிச்சா. ஒண்ணுமில்ல, இங்கிருந்த பாக்கை எடுத்து வாயில போட்டு கடிச்சேன், அந்த சத்தம்தான்னு நம்மாளு சொல்ல, பரவாயில்ல, உங்க பல்லு ரொம்பவும் பலமா தான் இருக்கு, நானும் இந்த பாக்கை 10 நாளா வாயில போட்டு கடிக்க முடியாம எடுத்து வச்சிருந்தேன், நீங்க ஒரே கடியில கடிச்சு வச்சிருக்கீங்கன்னா நீங்க பலசாலிதான்னு பாராட்டு பத்திரம் வாசிச்சா. நம்ம ஆளு ரொம்பவும் நொந்து போயிட்டான். போதும்டா சாமி, காசிக்கு போன லட்சணம்னு முடிவு பண்ணிட்டு மறுநாள் தன்னோட ஊருக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டான். இதுதான் ஆச்சாரம் பார்த்தவன் காசிக்கு போன கதை.
புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே.